பாடசாலைகளில் முன்னெடுக்கப்படும் டெங்கு ஒழிப்பு பணிகளை ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சுகாதார அமைச்சு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. பொதுவில் உள்ள அனைத்து சுகாதார உத்தியோகத்தர்களுக்கும் இது தொடர்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. பாடசாலைகளின் இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாக உள்ள நிலையில் அதற்கு முன்னதாக பாடசாலைகளின் சூழல்களை துப்புரவு செய்யும் நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு சகல பாடசாலைகளினதும் அதிபர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் டெங்கு அபாயம் கூடுதலாக பாடசாலைகளின் சூழல்கள் தொடர்பாக விசேட குழுக்களூடாக கண்காணிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நுளம்பு குடம்பிகள் பெருகும் வகையில் சூழலை வைத்திருக்கும் பாடசாலைகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. நாடளாவிய ரீதியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் டெங்கு ஒழிப்பு நுளம்பு நடவடிக்கைகளுக்காக முப்படையினர் ஒத்துழைப்பு பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.